ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துக்கிறேன். இன்றைக்கி கர்த்தர் நம்மளோட பேச போகிற ஒரு தலைப்பு, எதிரான சூழ்நிலையிலையும் நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை பெறுவது எப்படி, அதைத்தான் வாசிக்க போகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் நூறு மடங்குன்னு சொன்னாலே நமக்கு தெரியும். ஈசாக்கு விதைத்த விதைய தேவன் ஆசீர்வதித்ததினால் நூறு மடங்கு பலன் அடைந்தார். இந்த வசனத்தை வாசிக்கிறோம். இது எந்த காலகட்டங்களில் அவர் விதைத்தார் அப்படின்னு சொன்னால் பஞ்ச காலம். அந்த தேசமே பஞ்சத்தினால நிறைந்திருந்த காலகட்டங்களில் ஈசாக்கு மட்டும் எப்படி இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார், அதைத்தான் பார்க்க போகிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம்.
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலன் அடைந்தான்.
ஈசாக்கு பஞ்ச காலத்தில் விதைய விதைக்கிறார். கர்த்தர் அவரை ஆசீர்வதிச்சதுனால நூறு மடங்கு பலன் அடைந்தார்னு வசனத்தை வாசித்தோம். சரி, அவருடைய காலகட்டங்களில் கேராரூர் அப்படிங்கிற இடத்துல அவர் வாசம் பண்ணினார். பெலிஸ்திய பகுதி. அந்த இடத்துல அவரை மட்டும் தேவன் ஆசீர்வதிக்கிறதற்கு என்ன காரணம், அவர்கிட்ட இருந்த குணாதிசயம் என்ன, தேவனை ஈர்த்த குணாதிசயம் என்ன, நூறு மடங்கு ஆசீர்வதிக்கணும்னு ஆண்டவர் எப்படி சித்தம் வைத்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். முதல் மூன்று காரியங்களை நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது காரியம், ஆபிரகாம் ஈசாக்க பலி கொடுக்கும்படி ஆண்டவர் ஆபிரகாம்கிட்ட பேசுகிறாரு. உன்னுடைய ஒரே ஏகசுதன் நேச குமாரனை நான் காட்டுற இடத்துல மோரியா மலையில் போய் பலி செலுத்து. அப்போ ஆபிரகாம் கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போகிற வரைக்கும் ஈசாக்குக்கு தெரியாது நம்மளை தான் தகப்பன் பலிபீடத்தில் வைக்க போகிறாருன்னு சொல்லி. ஆபிரகாம் பலிபீடத்தை கட்டி அவருடைய கைகளையும் கால்களையும் கட்டி பலிபீடத்துக்கு மேலே கிடத்தும் பொழுது வேதத்தில் வாசிக்கிறோம், தகப்பன் தன்னைத்தான் வெட்ட போறாருங்கிறது ஈசாக்குக்கு தெரிஞ்சிருச்சு. அவருடைய வயதை குறித்து வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்லும் பொழுது பதினாறு பதினேழு வயது இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கையையும் காலையும் கட்டும் பொழுது அப்போ அவருக்கு தெரிஞ்சிருக்கும், பலிக்கான ஆடு எங்கன்னு கேட்கும்போது அதை கர்த்தர் பார்த்துக்குவார்னு அப்பா சொன்னார். ஆனால் இப்போ ஏன் கையை கட்டுறாரு, அப்போ நான் தான் அந்த பலிக்கான ஆடா? உடனே ஈசாக்கு ஓடி இருக்கலாம். அப்போ ஈசாக்குடைய வயது சிறிய வயது, அப்பாவுடைய வயது முதிர்ந்த வயது. ஓடி இருக்கலாம், தப்பிச்சிருக்கலாம். வேலைக்காரங்கள்ட்ட ஓடி போய் வேலைக்காரர்கள்ட்ட தஞ்சம் புகுந்திருக்கலாம், என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லி. ஆனால் ஈசாக்கு அதை செய்தாரானா இல்லை. தகப்பனை போலவே அவரும் நூற்றுக்கு நூறு தன்னையே ஒப்பு கொடுத்தார். இது முதல் காரியம். ரெண்டாவது, இந்த கேராரூர் பெலிஸ்தர் நாட்டில் ஈசாக்கு இருந்த பொழுது அந்த தேசத்தில் கொடிய பஞ்சம் உண்டாகுது. அப்போ அந்த இடத்துல இருந்து எல்லாருமே எகிப்தில் ஆகாரம் இருக்குதுன்னு சொல்லி அந்த பெலிஸ்தர் தேசத்திலிருந்து எல்லாரும் எகிப்துக்கு போய்கிட்டு இருந்தாங்க. அப்போ இவரும் எகிப்துக்கு போகலான்னு சொல்லி முயற்சி எடுக்கும் பொழுது இங்கே தண்ணி இல்லை, விவசாயம் இல்லை, நிலமெல்லாம் காய்ந்து கிடக்குது, சூழ்நிலைகள் எல்லாம் எதிராக இருக்குது. அப்போ எகிப்துக்கு போகலான்னு சொல்லி முடிவு செய்யும் பொழுது கர்த்தர் சொல்கிறாரு, ஈசாக்கே, நீ எகிப்துக்கு போக வேண்டாம், நீ இங்கேயே இரு. இப்போ நம்மகிட்ட ஆண்டவருடைய வார்த்தை ஒன்று வருது. சூழ்நிலைகள் சாதகமாக இருந்தால் அதை நம்ம கேட்போம். சூழ்நிலைகள் எதிர்மறையாக இருக்குதுன்னு சொன்னால் நம்ம ஆண்டவர்கிட்டயே அதுக்கான காரணத்தை சொல்ல ஆரம்பிச்சிருவோம். உதாரணமாக அதிகாலையில் ஜெபிங்க அப்படின்னு சொன்னால் அநேகர் கேட்பாங்க, நாங்கள் நைட்டே லேட்டாக தான் தூங்குறோம், எப்படி எங்களால் காலையில் எந்திரிக்க முடியும்? உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அவங்க சொல்லுவாங்க, உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணால் அல்சர் வரும், முழு இரவு ஜெபம் பண்ணுன்னு சொன்னால் ப்ரெஷர் அதிகமாகும். இப்படி கர்த்தர் எதை சொன்னாலும் இன்னைக்கு கேள்வி கேட்குற கூட்டம் ஒன்று இருக்க தான் செய்யுது. எதை கெடுத்தாலும் கேள்வி. ஏன் ஆண்டவருக்கு காணிக்க கொடுக்கணும், நம்ம ஏன் ஜெபிக்கணும், ஆண்டவருக்கு தெரியாதா, ஏன் ஆலயத்துக்கு போகணும், எல்லா இடத்துலையும் ஆண்டவர் இருக்கிறாரே, வீட்டிலேருந்து ஜெபிக்க கூடாதா? இப்படி எதை சொன்னாலும் கேள்வி கேட்குற கூட்டம் இருக்க தான் செய்யுது. ஆனால் ஈசாக்கு எகிப்துக்கு ஆண்டவர் போக வேண்டான்னு சொன்ன உடனே கீழ்ப்படிந்தார். பஞ்சமாக இருக்குதே, எப்படி நம்ம விவசாயம் செய்வோம், எப்படி நம்ம ஆகாரம் புசிக்க முடியும், ஆண்டவர் இப்படி சொல்கிறாரு, ஆண்டவர் தருவாரா அப்படின்னு கேள்வி கேட்காம ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். அதனால் இந்த கீழ்ப்படிதலுடைய குணம் ஈசாக்குகிட்ட அதிகமாக காணப்பட்டுச்சு. ஆபிரகாம் அவருடைய தகப்பனுடைய நாட்களில் விவசாயத்துக்காக அநேகம் துறவுகளை தோண்டியிருப்பார். ஆனால் இந்த ஈசாக்கை தேவன் ஆசீர்வதிக்கிறதுனால ஈசாக்கை குறித்து நம்ம வாசிக்கிறோம். ஈசாக்கு பஞ்ச காலத்தில் விதை விதைக்கிறார். நூறு மடங்கு கர்த்தர் ஆசீர்வதித்ததினால் நூறு மடங்கு அவர் பலன் பெறாரு. வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான்னு சொல்லி வாசிக்கிறோம். அப்படி வாசித்ததுக்கு பிறகு பார்க்கும் பொழுது அநேகர் அவர் மேலே பொறாமப்பட்டு அவருடைய துறவுகளை எல்லாம் மூடுறாங்க. இவர் யோசிச்சிருந்தா அவங்கள்ட்ட சண்டை போட்டிருக்கலாம். ஆனால் இவங்க மூடி போட்ட எல்லா துறவுகளையுமே மறுபடியும் சோர்ந்து போகாமல் மறுபடியும் துறவுகளை தோண்ட ஆரம்பிக்கிறார். இன்றைக்கி நம்ம ஒரு போர் போடணும்னு சொன்னால் எவ்வளோ பெரிய மிஷின் வச்சு எத்தனை ஆட்கள் வேலை செய்யணும், எவ்வளோ மணி நேரம் ஆகுது, எவ்வளோ பொருளாதார செலவா. இதை அந்த காலகட்டங்களில் மிஷின் இல்லாத காலகட்டம், வாகனங்கள் இல்லாத காலகட்டம். ஒரு தண்ணீர் துறவை, தண்ணீர் வர்ற வரைக்கும் ஒரு துறவை தோண்டணும்னா எவ்வளவு ஆழம் வரைக்கும் அவங்க தோண்டி இருக்கணும். அப்போ கடுமையாக உழைக்கிறவராக இருந்தார். கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு இருப்பான். இன்னைக்கு ஏன் இந்த பகுதியை நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு அநேகர் என்ன செய்கிறாங்க, தேவ பக்தி தேவ பக்தின்னு ஜெபிப்பாங்க, உழைக்கிறதற்கு மனசு வராது. இன்னும் சிலர் உழைப்பாங்க, தேவ பக்தியாக இருக்க மாட்டாங்க. ஆண்டவர் சொல்றாரு, இது ரெண்டுமே தேவை. ஒரு மனிதனுக்கு தேவ பக்தியும் தேவை, அதோட கூட கடின உழைப்பு தேவை. அந்த உழைப்பை தேவன் எதிர்பார்க்கிறார், அதை கனம் பண்ணுகிறார். இந்த கடின உழைப்பு ஈசாக்குக்குள்ள இருந்ததுனால பஞ்ச காலம்தான், ஆண்டவர் போக வேணாம்னு சொல்லிட்டாரு. எலியாவை போல அவர் என்ன போஷிக்கட்டும். இந்த எதிராளிகள்லாம் வந்து இந்த துறவுகளை மூடிட்டாங்க. இதை கர்த்தர் பார்க்கட்டும், யாராவது ஒரு தீர்க்கதரிசிட்ட போய் ஜெபிக்கலாம், அவங்கள பழி வாங்கும்படி சொல்லலாம்னு சொல்லி யோசிக்காம சோர்ந்து போகாம அவர் துறவுகளை வெட்டி கொண்டே இருந்தார், உழைத்து கொண்டே இருந்தார். தேவன் இதை ஆசீர்வதித்தார். தேவஜனமே, இன்னைக்கு நம்ம ஜெபிக்கணும், அதோட கூட கடினமாய் உழைக்கணும். மூன்றாவது, ஈசாக்கு கிட்ட இருந்த ஒரு அழகான ஒரு விசேஷமான பண்பு, அவர் தியான புருஷனாய் இருந்தார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் அறுபத்தி மூணாவது வசனத்தை வாசிக்கலாம்.
ஈசாக்கு சாயங்கால வேளையிலே தியானம் பண்ண வெளியிலே போயிருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது ஒட்டகங்கள் வரக்கண்டான்.
ஒவ்வொரு பரிசுத்தவான்களும் அதிகாலையில் ஜெபிச்சாங்க. தாவீது அந்தி சந்தி மதியான வேளை மூன்று வேளை ஜெபிச்சார். யாக்கோபு இரவு வேளையில ஜெபிச்சார். ஆபிரகாம் அதிகாலையில ஜெபிச்சார். ஆனா ஈசாக்கு குறித்து நம்ம வாசிக்கிறோம், அவர் ஒரு தியான புருஷன். ஒவ்வொரு நாள் சாயங்காலமும் ஆண்டவர் தன்னுடைய தகப்பன்ட்ட பேசினதை, அவர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை, அவருக்கு பிரியமானது எதுன்னு சொல்லி அவர் தியானிக்கிற பழக்கம் ஈசாக்குக்கு இருந்துச்சு. தேவஜனமே, சங்கீதம் இதே ஒண்ணுல வாசிக்கிறோம், மூணு நாலுல, கர்த்தருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இன்னைக்கு நம்ம வேதத்தை வாசிக்கிறதற்கு வேலை வேலைன்னு ஓடிக்கொண்டே இருக்கிறோம். வேலைன்னு சொல்லி அநேகர் ஓடுகிறோம். கர்த்தருடைய வேத வசனங்களை தியானிக்கிறதற்கு நேரம் கொடுப்பதில்லை. ஈசாக்கை போல கீழ்ப்படியும் பொழுது, ஈசாக்கை போல கடின உழைப்பு நம்ம கிட்ட காணப்படும் பொழுது, தேவனுக்காக நேரத்தை நம்ம கொடுக்கும் பொழுது, வேத வசனங்களை தியானிக்கும் போது, ஒருவன் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். தேவஜனமே, கர்த்தருடைய வார்த்தையில ஆசீர்வாதம் இருக்கு, ஜீவன் இருக்கு, சுகம், பலன், ஆரோக்கியம் எல்லாமே இருக்கு. ஒவ்வொரு நாளும் அவருடைய வசனத்தை காலை இரவு தியானிங்க. அநேக ஊழியக்காரர்கள் வசனத்தை யாரெல்லாம் அதிகமாக தியானிச்சாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில தான் பெரிய காரியங்களை தேவன் செய்தார். இன்னைக்கு உங்களோட வாழ்க்கையில இந்த மூணு காரியத்துக்கு ஒப்பு கொடுங்க. சூழ்நிலைகள் எல்லாம் எதிர்மறையாக இருக்கலாம், எல்லாமே எதிர்மறையாக இருக்கலாம். ஒரே ஒரு சிறிய காரியத்தை நான் உங்களிடத்துல பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு பெரிய தொழில் அதிபர் தன்னுடைய வேலையால் ஒரு நாட்டுக்கு அனுப்பிச்சாராம். அந்த நாட்டில் போய் நம்முடைய வியாபாரங்களை விருத்தி செய்யலாமா, நீ போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லியிருந்தாராம். அந்த வேலையால் போய் அந்த இடத்த பார்த்துட்டு வந்தாராம். ஆண்டவரே, எஜமானனே, நம்மளுடைய வேலையை அங்கே செய்ய முடியாது. அவர் என்ன வேலைக்காக அனுப்பிச்சிருந்தார் அப்படின்னு சொன்னால், செருப்பு வியாபாரம் பண்ணுறவங்க, அந்த செருப்பு ஃபேக்ட்ரி, லெதர் ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்க. செருப்புகள், ஷூ எல்லாம் வியாபாரம் பண்ணுற கம்பெனி. அந்த இடத்துக்கு அவர் அந்த வேலைக்காரர் போய் பார்க்குறாரு. எஜமான், இந்த இடத்துல நம்ம எதையுமே செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா அங்கே இருக்கிறவங்க யாருமே செருப்பு போடுறது இல்லை. சரி, இன்னொரு வேலைக்காரனை அனுப்பிச்சிருக்கிறார். அப்போ அந்த வேலைக்காரன் சொன்னால், போய் பார்த்துட்டு வந்துட்டு, எஜமான், இந்த இடத்துல நம்ம தொழிற்சாலையும் கடையும் வச்சா நல்ல லாபம் சம்பாதிக்கலாம். ஏன் அப்படின்னா அங்கே யாருமே செருப்பு போடுறதில்ல. நம்ம கடை வச்சா அநேகர் வாங்குகிறதுனால நூறு மடங்கு பலன் அடைய முடியும்.
தேவஜனமே, நம்ம எந்த இடத்துல யோசிக்கிறோம், எதிரான சூழ்நிலையை பார்க்குறோம், அந்த சூழ்நிலையை வச்சு மனுஷீகமாக யோசித்தோம் அப்படின்னா எதையும் நீங்கள் ஆசீர்வாதத்தை பார்க்க முடியாது. கர்த்தர் எனக்கு உதவி செய்வார். இல்லாதவைகளை இருக்கிறவைகளா அவர் ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவர். என் சூழ்நிலை எதிர்மறையாக இருக்கலாம், அந்த சூழ்நிலையை பார்த்து நீங்கள் பயந்து நடுங்கி இருந்தீங்கன்னா எந்த காரியத்தையும் சாதிக்க முடியாது. விசுவாசத்தோட ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவருக்கு கீழ்ப்படிங்க, வசனத்தை தியானிங்க, கடினமாக உழைங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, இன்றைக்கி சூழ்நிலைகள் எதிர்மறையாக இருக்கும்போது நாங்கள் சோர்ந்து போகிறோம், இனி அவ்வளோதான், என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறோம். ஆனால் தேவன் எதிரான சூழ்நிலையிலும் எங்களை ஆசீர்வதிக்க முடியும். ஈசாக்கு கிட்ட இருந்த நற்பண்புகளை பார்த்தோம்ப்பா, அந்த காரியங்கள் எங்களுக்குள்ள வளரட்டும். தகப்பனே, ஆசீர்வாதம் பெறுவதற்கு சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. எதிர்மறையாக இருந்தாலும் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் எங்களோடு உண்டு. அதற்காக நன்றி செலுத்துகிறேன். யாரெல்லாம் என்னென்ன தேவைக்காக ஆசீர்வாதத்துக்காக காத்திருக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் நூறு மடங்கு பலனை பார்க்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். இந்த செய்தியின் வண்ணமாகவே தேவன் உங்களை நூறு மடங்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.